தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம எங்கேயாச்சும் போகிறோம் அப்படின்னா நிறைய மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, உடல்நிலை பாதிக்கப்பட்டவங்க, வயசானவங்கன்னு நிறைய பேர் ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டோ இல்லை யாருக்கிட்டோ ஏதாவது உதவி கேட்டுக்கிட்டோ வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க.
ஐயா என்னதுங்க ஐயா அது? என்ன தள்ளிட்டு போகிறீங்க? கடைக்குங்களா? ஓரமாக எடுத்துங்க, ஓரமாக எடுத்துங்க. என்ன தள்ள முடியாமல் தள்ளிட்டு போகிறீங்களா?
அவங்கக்கிட்ட நம்ம போய் பேசும்போது தான் தெரியும் அவங்க தன்னுடைய இளமை காலத்தில் எப்படி இருந்திருக்காங்க, எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருப்பாங்க, தன்னுடைய பழங்கால நினைவுகளை சுமந்துக்கிட்டு இப்போ எவ்வளவு கஷ்டப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியும்.
டெய்லி பார்ப்பேன் நான் உங்களை.
ஆ
முடியாமல் சைக்கிள் மறிச்சிக்கிட்டு போகிறீங்க இந்த வயசுலேயும்.
ஆண்டவர் ஏதோ ஒன்றும் வழி இல்லை, போட காசு கிடைக்குது.
ஓரமாக எடுத்துங்க. ஆ ஆ ஆ
எது வழியில் 30 ரூபாய் காசு கொடுப்பாங்க சாப்பிட்டுக்கு.
30 ரூபாய் காசுங்களா?
இதை ஒரு ஆள் இல்லை ஆள் மணிக்கு காலையில் போகலாம்.
ஏன்னா இந்த பாட்டில் இல்லைங்களா, அந்த பிளாஸ்டிக் பாட்டிலு, இந்த பாட்டில்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்க.
அது பாட்டில் 50 காசு.
எடுத்துகிட்டு போய்ட்டு கடையில் போடுறதுக்குங்களா?
அது அது கடை தான். இது 50 காசு.
ஓ, அந்த பாட்டில் வந்து 50 காசுங்களா? ஆ,
இது ஒரு கிலோ 15 ரூபா.
பிளாஸ்டிக் பாட்டில் ஒரு கிலோ 15 ரூபா. ஆ
அது 2 கிலோ தான் வரும்.
ஆ, நீங்கள் இதெல்லாம் எங்கே எடுப்பீங்க?
அது எடுக்க எடை பார்த்து போகிறது
ரோட்டில் எங்கேயாவது குடிச்சிட்டு போடுறாங்களா, அதில் ஏதாவது எடுத்துன்னு வரது தான்.
ஆமாம், அப்படி வேறு எதுவும் கிடைக்காது.
அதான் காலையில் சாயந்தரம் பார்ப்பேன், 2 தடவை நீங்கள் போகிறீங்க.
அப்படியே ஆமாம், வேறு
எந்த ஊருங்க நீங்கள்? ஒரே ஊருங்களா? அங்கேருந்து சைக்கிள் மிரிச்சிக்கிட்டே வரீங்க.
அதோட என்ன கல்வியெல்லாம் போய் போட்டுருவோம்.
இளந்திரிமங்கலம் வரைக்கும் போவீங்களா?
போகலாம்.
ஒரு சொற்ப வருமானத்துக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வயசுலையும் அவர் உழைச்சி சம்பாரித்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்றத பாருங்கள். இதை ஏன்டா நீ வீடியோ போட்டு சம்பாதிக்கிற அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்கலாம். நான் வந்து சம்பாதிக்கணுன்ற ஒரு நோக்கத்தில் நான் வந்து இதை வந்து இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணல. சப்போஸ் நீங்கள் அதிகமாக இந்த வீடியோவை பார்த்து அதில் ஏதாச்சும் வருமானம் வந்தாலும் அதை நான் அந்த பெரியவருக்கு தான் கொடுத்து நான் உதவி பண்ணுவேன்.
ஏன்னா நான் உங்களை நல்ல வெயிலில் கூட நீங்கள் மிரிச்சிட்டு வருவீங்க சைக்கிளை. நான் உங்களை நிறுத்தி கேட்கணும் கேட்கணும்னு நினைப்பேன் நான்.
ஆமாங்க, அது என்ன பண்ணுறது?
சரி, நீங்கள் பாவம் உங்களை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
கடவுள் வாழ்ந்தவங்க கேட்டால் வர ஓட்டுக்கு பற்றி இல்லை.
ஆ,
பெரிய குடும்பக்காரன் நான்.
அப்படிங்களா? ஆ,
எல்லாம் 50 வருஷம் ஆச்சு, எல்லாம் அழிஞ்சு 5 பேர் 6 பேர் அண்ணன் தம்பி வண்டி மாடு 10 வண்டி பயிர் எல்லாம் காலி.
ஐயோ, எல்லாம் வச்சுருந்தீங்க, நிலம்லாம் இருந்தது, எல்லாம் காலி ஆயிடுச்சுங்க.
அது 5 பேர் செய்தானுங்க.
ம், இதை எடுத்து போய் போட்டால் ஒரு நாளைக்கு இப்போ உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குங்க?
ஒரு நாளைக்கு 50 ரூபாய்க்கு 60 ரூபாய்க்கு பாட்டு வாங்கணுன்னா 20 ரூபாய் மேலே கிடைக்கும்.
ஆ, 20 ரூபா. ஆ
100 ரூபாய்க்கு வாங்கினா 50 ரூபாய் கிடைக்கும்.
ஆ ஆ,
அது பாட்டு வாங்கி மெரிக்க முடியல.
மெரிக்க முடியல. ஆ ஆ, ஏதோ ஒரு 100 ரூபா கிடைச்சாலே பெரிய விஷயம் தாங்க.
ஒவ்வொரு டாய்ச்சியில் பார்த்து போயிட்டு
ம்,
வேறு ஒன்றும் இல்லை. நமக்கு ஆண்டவா தான் சத்து கொடுத்துக்கிறேன்.
சரிங்க ஐயா. சரி, நீங்கள் இன்றைக்கி ஒரு நாளைக்கு நீங்கள் ஃப்ரீயாக இருங்க. நாங்கள் அதில் 300 ரூபா இருக்குது.
ஆண்டவர் நல்லா
இன்றைக்கி ஒரு நாளைக்கு நீங்கள் நல்லா கொஞ்சம் நல்லா நிம்மதியாக நல்லதாக சாப்பிடுங்க.
கடவுளை நம்ம ஐயா ஆண்டவன் நல்ல இருப்பான்.
ஆ, அது இல்லை இல்லை, நீங்கள் ஏன்னா உங்களை நிறைய நாள் உங்களை பார்த்து உங்ககிட்ட பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பேன்.
நான் வந்து நான்
ஏன்னா இந்த வயசுலேயும் நீங்கள் வந்து உழைச்சி சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களே, அதுவே ஒரு பெரிய விஷயம்.
அது ஒன்று.
இது தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் காசு கொடுக்குறேன்னு உங்களுக்கு. சரி, உங்களுக்கு.
இல்லை இல்லை, ஐயோ ஐயா சாமி அப்படிதான் இல்லை.
ஆ ம்
ஏழுமலையா நான் நாடகத்தில் வேறு வாத்தியார்.
நீங்களா? ஆ ஆ
அர்ச்சுனன் கிருஷ்ணன் ஈஸ்வரன் கருத்து காத்தா முருகர் நிறைய ஆடனாள்.
ஆ ஆ ஆ
அதனால என் வாழ்வு சத்து உயிர் போக மாட்டேன்.
ஆ ஆ சரி. ஆ நீங்கள் உயிர் போக மாட்டேன்னு நீங்கள் கவலைப்படுறீங்க.
நான் வேண்டாம்.
ஐயோ.
அது ராவல கிழவர் சாமி என்ன சொல்கிறாரு, நீ ஒன்றும் அவசரப்படாத, உயிரை இன்னமாக்காத, நீ அதிர்ஷ்டம் உடையவா, எட்டுக்கு 17 சம்பாதிச்சு சாப்பிடு அப்படின்னு ஒரு கணக்கு கிடையாது.
ஆ ஆ முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற வரைக்கும் சம்பாரித்து சாப்பிட்ணும், ஏதோ உழைச்சி சாப்பிட்ணும், உங்களால் முடிஞ்சதை அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? அதுவே ஒரு பெரிய விஷயம் தாங்க. நான் வேணா இப்போ அங்கே தான் போகிறேன், புதுப்பேட்டைக்கு தான் போகிறேன். இப்படி ஏதாவது தள்ளிட்டு வருவாங்களா? இல்லை வண்டி இருக்குது என்கிட்ட?
ஆ வாங்க, நான் தனியாக வரேன். அப்படி ஒன்று ரெண்டு பேண்ட் ரெண்டு வச்சுக்கிறேன்.
ஒரு பாட்டில் அப்படியே எடுத்துக்கிட்டே போவீங்களா?
ஆ ஐயா வணக்கம்பா.
ம் பார்த்து பிடி. ஆ ஐயோ இருக்கட்டுங்க இருக்கட்டுங்க ஐயா, பார்த்து பிடிச்சிக்கங்க.
ஐயா ஆ அப்படியே பற்றி
சாயுது சாயுது பாருங்க.
அப்படியா ஐயா, நான் இன்றைக்கி என்கிட்ட இருக்கிற தொழிலுக்கு நான் இந்த காரியம் செய்ய தேவையில்லை.
ம் ம் என்ன எவ்வளோ பெரிய ஏமாற்றி திருடி சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
நின்ற இடத்துல ஒரு நாலு பாட்டை பாட்டு கூட
நீங்கள் இந்த வயசில் ஏதோ உழைச்சி சாப்பிட்ணும், ஒரு ரூபாய் இருந்தாலும் உழைச்சி சாப்பிடணும்னு நினச்சி பண்ணுறீங்களே.
ஒருத்தர்கிட்ட போய் ஏசக்க கேட்கக்கூடாது.
இல்லை இல்லை, அதுக்காக தான் தப்பாக எடுத்துக்காதீங்க.
என்னன்னு கேட்டால் ஐயா அப்படி இல்லையா, நாம் தொழில்னா எப்பேற்ற ஆள், என் ஊரில் என்னை பார்த்தாலும் பழகாண்டா என்னடா பழக்கம் அப்படி முழுங்குவாங்க எல்லாம்.
நீங்கள் கஷ்டப்படுறீங்களேன்றதுக்காக தாங்க. எல்லாம் காலம் மாறி போச்சுங்க. ம்
அப்படி அதுதான் கடவுள்கிட்ட சொல்லுவார், இஷ்டம் கட்டதா 10 வயதுக்கு பாடுவார்.
சரிங்க சரிங்க.
ஜெகமோகினி அவதாரம் கொண்ட ஸ்ரீபாலன் வசுதேவ தேவகி நான் சிசுவாக அவதாரம் செய்த பூபாலன் அயோத்தி மந்தன வந்தன அகிலியசாவன் தந்தையை சித்தன் மெய்யாரஞ்சாலாகி திருமணம் புரிந்தேன்.
நாடகமும் நடிச்சிருக்கீங்க? ஓ
மேலாக ராவணன் தந்தையை ஒழித்தேன். பொய்யிலால் கிருஷ்ணருக்கு பட்டம் அளித்தேன். ராமனா குறித்த தாந்தரன் தாந்தரன் அப்படின்னார்.
பா ஓ அப்படியே உள்ள.
வடிவான செஞ்சாருடைய ஏறி ஐவருக்காக வனவாசம் 13 ஓடி தனமான ரோபதாக்கி இந்த மாதா தூயிர் அளித்தன் மாயவனானேன்.
ஆ
அந்தற்கு உபகாரம் நானே. சங்கு சக்கர கோதண்ட எங்கே போய் பகவான் பழகிறமாடுங்க.
ஐயோ.
அவ்வளோ சரக்கு இது அத்துணை இதில் அறவாடுவோம், வீரவாடு இதில் நீராடுவோம்.
ஆ
கல்வி காத்தா ரெண்டு பேரும் மாட்டுவான், அம்மா உயிர் கொடுப்பாங்க. அதனால தானே உயிர் போக மாட்டேன்.
கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க, நல்லா இருப்பீங்க நல்லா இருப்பீங்க.
அது என் தொழிலுக்கு எங்கன்னா நாளைக்கு பாட்டு பாட்டு கூட சாப்பிட்லாம் வேணாம். நமக்கு மாலாத போது ஆண்டவை கொடுத்துக்கிறேன்.
ம்
ஈஸ்வரன் சொல்லுவார், வயசு
நிறைய ஊருக்கு போய் கூத்தம் ஆடிருக்கீங்க. ஆ
எங்கே பார்த்தாலும் நம்ம ஊர் நல்ல பேருங்க நம்மளுக்கு.
சரிங்க, வண்டிங்கெலாம் நிறைய வருது, நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே போங்க.
சரி ஐயா, சரி வரேன்ப்பா, நான் போகிறேன்ப்பா.
ஆ ஆ நான் அப்படியே ஆ சரி, பார்த்து பார்த்து போயிட்டு வாங்க.
எப்பா ஆண்டவன் ஓடி காட்டுவார்.
பார்த்து பார்த்து, நல்லது நல்லது நல்லதே நடக்கும், கவலைப்படாதீங்க.
முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவிலையும் நான் கொஞ்சம் பணம் கொடுத்து அவருக்கு உதவி பண்ணிருக்கேன். இந்த வீடியோ பார்க்குறது மூலிமா ஏதாச்சும் வருமானம் வந்தாலும் அதை நான் அவர்கிட்ட தான் கொடுக்க போகிறேன். அதனால் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்தாங்க அப்படின்னா இந்த வீடியோ மூலயமா இந்த பெரியவருக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கட்டும்.
ஐயாவை பாருங்கள், இந்த வயசுலேயும் அந்த பாட்டிலெலாம் கீழே கிடக்கிற பாட்டிலெலாம் கொஞ்சம் பொறுக்கி எடுத்துன்னு போயிட்டு கடையில் போட்டு அது மூலிமா வருமானம் சம்பாரித்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காருங்க. கிட்டத்தட்ட எப்படி இருந்தாலும் அவருக்கு 85லேருந்து ஒரு 90 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். 85 கிட்ட இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி உழைச்சி சாப்பிட்றவங்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கட்டும்.